நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ பிரம்மரிஷி ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் நிறுவனர் GK மூர்த்தி ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து. நம்ம பொதுவாக வந்து தொடர்ச்சியாக வந்து ஷார்ட் பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். இப்போ சந்திரனுக்கு 2இல் சனி இருக்க பிறந்த ஜாதகருக்கு பாதத்தில் பிரச்சனைகள் இருக்கிறது. சந்திரனுக்கு 8இல் சனி இருக்க பிறந்த ஜாதகம் அற்பாயுள் ஜாதகம் என்றே சொல்லலாம். இப்போ கோச்சாரத்தில் செவ்வாய், ராகு, சந்திரன் திரிகோணத்தில் இருந்தாலும் எங்கு சேர்ந்திருந்தாலும் அறுவை சிகிச்சை மூலமே அந்த குழந்தை பிறக்கப்படுகிறது. சிவாய நமக. இப்போ கோச்சாரத்தில் சனியும் சுக்கிரனும் இணைந்து எங்கு இருந்தாலும் நாட்டில் வந்து நல்லா மழை பெய்யும். சனியும் சுக்கிரனும் பார்த்துக்கிட்டாலும் பரிவர்த்தனையானாலும் மழை பெய்யும். இது வந்து நம்ம நிகழ்காலத்தில் நீங்கள் அவரவர் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சிவாய நமக. சூரியனுக்கு 12இல் புதன் இருக்க பிறந்த ஜாதகன் கஷ்டப்படுவார். அதை என்ன சொல்லலாம்னா தரித்திர யோகம் அப்படின்னு சொல்லணும். சூரியனுக்கு 2இல் புதன் இருந்துக்க பிறந்த ஜாதகன் புனித நடா அப்படின்னு என்றே சொல்லலாம். நல்ல கல்வி எல்லாமே அவருக்கு வந்து சிறந்து விளங்குவார். சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்துட்டா புத ஆதித்ய யோகம் செயல்படுகிறது அங்கே. இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. சரி, அடுத்து 2 பேர் ஜாதகத்திலையும் லக்னத்துக்கு 5இல் குரு இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது. அப்போ அவங்க தத்துப்புத்திரனை எடுத்து அவங்க வளர்க்குற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். சிவாய நமக.